Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்னோடய சேனலை முத முறையாக நீங்கள் பார்க்குறத மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதில் வந்து நிறைய வீட்டுக்கு தேவையான குறிப்புகள் நிறைய சொல்லியிருக்கிறேன். நிறைய குறிப்புகள் உங்களுக்கு தேவையானதாக இருக்கலாம். ஏதோ ஒரு குறிப்பு கூட உங்களுக்கு யூஸ் ஆகலாம், எல்லாம் யூஸ் ஆகாட்டியும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள். வாங்க டிப்ஸ் பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு டிப்ஸ் வந்து நம்ம வந்து மிளகாத்தூளெல்லாம் அரைப்பதற்கு மிக்சி ஜாரை எடுத்துக்கலாம்னு நினைப்போம். அப்போ தான் கழுவி கமுத்தி வச்சுருப்போம். தண்ணி சரியாக வடிஞ்சிருக்காது, ஈரப்பதமாக இருந்த மாதிரி இருக்கும். நம்ம ட்ரையாக அரைக்கிற மாதிரி இருக்கும். அதை அரைக்கிறதுக்கு செட் ஆகாது. அப்படி நம்ம உடனே மாவுக்கு அவசரமாக நமக்கு தேவைப்படுதுன்னா இப்படி அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணி ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நான் எப்படி மிக்சி ஜாரை கமுத்தி காமிக்கிறேன் பார்த்தீங்களா? அப்படி காமிச்சிங்கன்னா ஒரு செகண்ட்லேயே அதுக்கு நல்லா ட்ரை ஆகிடும். அப்புறம் நம்ம ட்ரையாக எது எது அரைக்கணுமோ அதை அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. எப்படி என்னோடய டிப்பு இருக்குன்னு கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துருவோமா? டீ போடும்போது நமக்கு வந்து டீ வந்து ரொம்ப கலராகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் வரணுன்னா நான் சொல்கிற டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு வந்து நான் ஒரு 100 கிராம் டீ தூள் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரே ஒரு 5 ரூபா ப்ரூ பாக்கெட் எடுத்திருக்கிறேன். அந்த 100 கிராம் டீ தூளுக்கு இந்த 5 ரூபா ப்ரூ பாக்கெட் சரியாக இருக்கும். அதை கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்குங்க. நம்ம இந்த டீ தூளில் இந்த ப்ரூ காப்பி பொடி கலக்கிறனால நமக்கு வந்து காப்பி தூள் டேஸ்ட்டெல்லாம் வராது. ஏன்னா வந்து நம்ம கொஞ்சம் தான் கலக்கிறோம், அதனால் அந்த டேஸ்ட் வராது. நம்ம டீ போடும்போது டீ ஃப்ளேவரே நல்லா சூப்பராக இருக்கும். ஃப்ளேவர் வந்து கலர் செமையாக இருக்கும், கலராக இருக்கும். டீ பார்க்குறதுக்கே நமக்கு வந்து குடிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நிறைய போட்டால் தான் நமக்கு வந்து காப்பி பொடி வாசம் வரும். நிறைய போடலை, வந்து 100 கிராமுக்கு ஒரு சின்ன பாக்கெட் தான் போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து பாக்கெட்டில் வாங்கி போடாட்டியும் ஒரு நம்ம இன்ஸ்டன்ட் காப்பி பொடி நம்ம டப்பாவில் வாங்கிட்டாங்க ஒரு அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் மட்டும் எடுத்து போடுங்க. அப்படி வச்சுருக்கிறவங்க நிறைய சேர்த்துறாதீங்க, நிறைய சேர்த்தா நல்லா இருக்காது. கம்மியாக சேர்த்ததுனால நல்லாயிருக்கும் டீ. இந்த மாதிரி நீங்கள் கலந்து டீ போட்டு பாருங்கள். டீ எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து முதல்லலாம் அந்த மாதிரி தான் குடிப்போம். இப்போ இந்த மாதிரி டீ போடுறேன், செம்ம டேஸ்ட்டாக செமையாக இருக்குது பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா மூடி வச்சுருங்க. இனி டீ போடுறப்ப இந்த மாதிரி டீ தூளை யூஸ் பண்ணுங்கள். டீ நல்லா கலராகவும் சூப்பராகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் அதில் போட்ட டீ தான் எவ்வளோ கலராக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டீ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துருவோமா? நம்ம கடையிலேருந்து முட்டையெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்போம். எப்படி தான் உடையுதுன்னு நம்மளால் சொல்ல முடியாது. லைட்டாக விரிசல் விட்டுருவோம். நமக்கு டக்குன்னு நமக்கு வந்து அதை வந்து வேக வச்சு செய்கிற ஏதாவது டிஷ் செய்கிற மாதிரி இருக்கும். அப்படின்னா நீங்கள் வந்து அந்த முட்டையை வேக வைக்கிறப்ப அந்த மாதிரி லைட்டாக விரிசல் விட்டது கூட வெளியே வராமல் இருக்கிறதுக்கு நல்லா முட்டையை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதில் நல்லா வாட்டர் சேர்த்து எப்பவும் போல் வேக வைக்கிறதுக்கு நீங்கள் அதில் சேர்த்துக்குங்க.
கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி விட்டுட்டு அதுக்குள்ளே முட்டையை எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இதில் ஒரே ஒரு பொருள் தான் சேர்க்க போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாம். வச்சுட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. 3 முட்டை வேக வைக்க போகிறேங்க இன்றைக்கி நான். அவ்வளோதான், தண்ணி ஊற்ற போகிறேன். தண்ணி ஊற்றிட்டு இதில் வந்து ஒரே ஒரு கொஞ்சம் ஒரு 2 சொட்டு, ரெண்டே ரெண்டு சொட்டு தாங்க சேர்க்க போகிறோம். என்ன சேர்க்க போகிறோன்னா வினிகர் தான் சேர்க்க போகிறோம். ஒரு 2 சொட்டு விட்டால் போதும். நமக்கு வந்து முட்டை உடஞ்சி அதில் வெளியே வராமையும் இருக்கும். நல்லா சூப்பராக வெளியே வராமல் சூப்பராக முட்டை நல்லா சேப்பாகவே இருக்கும். முட்டை உடஞ்சி நமக்கு வெளியே வந்துட்டாலும் அந்த பாத்திரமும் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். நமக்கு அது பார்க்குறக்கே பிடிக்காது. இந்த மாதிரி நீங்கள் ரெண்டே ரெண்டு சொட்டு ஊற்றி அதுக்கப்புறம் வேக வச்சு பாருங்கள். நான் இந்த வேக வச்சுட்டேன் பாருங்கள். உடச்சி எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்கங்க. கொஞ்சம் கூட நீங்கள் வெளியே வரல பாருங்கள். இது வந்து விரிசல் விட்ட முட்டை தான் நான் போட்டேன். 2 முட்டை இதில் விரிசல் விட்டுருந்தது. ஆனால் வந்து அதில் எதுவுமே வெளியே வரல பாருங்கள். உடச்சி காமிக்கிற பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட மாறல, சேப்பு அப்படியே இருக்குது. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லைட்டாக வினிகர் மட்டும் சேர்த்து இந்த மாதிரி வேக வச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலை முத முறையாக பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காலிஃப்ளவர் ஃப்ரை, காலிஃப்ளவர் எல்லார் வீட்லேயும் வாங்கியிருப்போம். அதை ஃப்ரை பண்ணால் வந்து நமக்கு வந்து கடையில் வாங்கின டேஸ்ட்டும் வராது, ஒரு மாதிரி எண்ணெய் இழுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி எண்ணெயும் நமக்கு அதிகமாக இழுக்காமல் கடையில் வாங்குகிற டேஸ்ட்டு நல்லா சூப்பராக வர்றதுக்கு அதை வந்து சுடுதண்ணியில் நீங்கள் போடாதீங்க. பச்சை தண்ணியிலேயே கொஞ்சம் லைட்டாக வெது வெது வெதுன்னு இருக்க தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் அதில் கல் உப்பு சேர்த்துக்குங்க. கல் உப்பு சேர்த்து அரை மணி நேரம் ஊற விட்டுருங்க. சுடு தண்ணி வந்து ரொம்ப கொதிக்க விடாமல் லைட்டான சூடில் போடணும். ரொம்ப கொதிக்க விட்டிங்கன்னா அந்த வந்து காலிஃப்ளவர் வந்து ரொம்ப எண்ணெயும் இழுக்கும், நல்லாவும் இருக்காது. லைட்டாக நீங்கள் வெது வெதுன்னு தண்ணியில் போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் எடுத்துகிட்டு அப்படி போட்டாலே உங்களுக்கு புழு பூச்சி இருந்தால் கூட செத்துரும். நம்ம உப்பு போடுறதுனால அதுவே நமக்கு செத்துரும். அதை நல்லா க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்கள். க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கிறேன். நல்லா தண்ணி வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணாமல் அது வந்து நம்ம அந்த சுடு தண்ணியில் ரொம்ப போட்டு எடுக்கிறனால தண்ணி கோர்த்த மாதிரி இருக்கும் காலிஃப்ளவரு. நம்ம சுடு தண்ணியில் அதிகமாக போடாதனால தண்ணி கோர்த்த மாதிரி இருக்காது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பாருங்கள். இதில் வந்து நம்ம என்னென்ன ஆட் பண்ண போகிறோம் பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணுறேன், தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன், அப்புறம் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு நான் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் விட்டுருங்க. நல்லா ஊறிடும். அந்த மசாலாவுக்கும் அதுக்கும் நல்லா செட் ஆகட்டுன்னு ஒரு அரை மணி நேரமும் இல்லாட்டி கால் மணி நேரமும் விட்டுடலாங்கங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆச்சு. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா உப்பு அதில் தண்ணியில் போட்டனால பத்தாத மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், நல்லா ஊறிடுச்சு. இனி எண்ணெய் காய வச்சு நம்ம பொரிச்சிடலாம். ரொம்ப எண்ணெய் கொதிக்க விடாதீங்க. கொதிக்க விடாமல் போட்டுடுங்க. எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆனதும் தூக்கி போட்டுருங்க.
ரொம்ப கொதிக்க விட்டாலும் ஒரு மாதிரி கரிஞ்சி போன மாதிரி ஆகிடும். அதனால் மீடியமான ஹீட்டில் வச்சு போடுங்க. எண்ணெய் பொரித்து எடுத்து நீங்கள் பாருங்கள், கடையில் பொரித்த மாதிரியும் இருக்கும். எண்ணெயும் அதிகமாக இழுக்காது. ஒரு மாதிரி தண்ணி நிறைய ஊறுறதுனால தான் நமக்கு அது எண்ணெய் இழுக்கும். கிரிப்ஸியாகவும் நல்லா இருக்கும். அங்கே பாருங்கள், டேஸ்ட்டும் செமையாக வேறு லெவலில் இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. கிரிப்ஸியாக பார்க்குறக்கே கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வேறு எதுவுமே சேர்க்கலைங்க. சிம்பிளான வீட்டில் இருக்க பொருள் தான் சேர்த்தேன், வேறு எதுவும் சேர்க்கல. சூப்பராகவும் வந்திருக்கு பாருங்கள். எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. கிரிப்ஸியாக பார்க்குறக்கே கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வேறு எதுவுமே சேர்க்கலைங்க. சிம்பிளான வீட்டில் இருக்க பொருள் தான் சேர்த்தேன், வேறு எதுவும் சேர்க்கல. சூப்பராகவும் வந்திருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாமாங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம அடுத்து மீன் பொரிக்க போகிறோம். மீன் வந்து மசாலாவெல்லாம் மீனில் நல்லா ஒட்டி சூப்பராக ஒட்டுன மாதிரி இருக்கிறதுக்கு நான் ஒரு டிப் சொல்கிறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதை ஃபாலோ பண்ணினீங்கன்னா சூப்பராக வந்து மீன் வந்து மசாலா வந்து பிரியாமல் வரும். மீனை நல்லா நான் கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். அதுக்கு வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம தண்ணியே போடக்கூடாது. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன் மீனுக்கு தேவையான அளவு. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். இது கூட நம்ம ஆட் பண்ண போகிறது வந்து இது வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக சீரகத்தூளும் சேர்த்துக்குங்க. நீங்கள் என்னென்ன சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் சேர்த்துக்குங்க நார்மலாகவே. இதில் வந்து தண்ணிக்கு பதிலாக நம்ம கொஞ்சம் ஆயில் மட்டும் சேர்த்து பிணைஞ்சி வைங்க. மசாலா வந்து நல்லா ஒட்டி இருக்கும், பிரிஞ்சு வராது. பார்க்குறக்கு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். எண்ணெய் மட்டும் ஆட் பண்ணதுனால நமக்கு வந்து மசாலா வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். இனி நீங்கள் மீனை ஸ்ப்ரே பொரித்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். மீன் விட்டு மசாலா விட்டு நகராது, மசாலா வந்து மீனை விட்டு நகராமல் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி மிளகாத்தூள் ஏதாவது ஒரு பாக்கெட் வாங்கியிருப்போம். அந்த பாக்கெட் வந்து பாதி யூஸ் பண்ணிவிட்டு பாதியை வந்து நம்ம டப்பாவில் போடுறதுக்காக எடுப்போம். எடுக்கிறப்ப நம்ம கொட்டுறப்ப அங்கிட்டு இங்கிட்டு எல்லா பக்கமும் சிந்தும், அந்த இடமும் நாஸ்தி ஆகிடும். அதுக்கு அப்படி சிந்தாமல் நம்ம டப்பாக்குள்ளே அப்படியே போடுறதுக்கு அங்கே பாருங்கள், நான் ஒரு எல்லார் வீட்லேயுமே காலண்டர் அட்டை இருக்கும், சாரி கல்யாண பத்திரிக்கை இருக்கும். அந்த பத்திரிக்கையை தான் கட் பண்ணி இந்த மடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மிளகாத்தூளை கட் பண்ணிக்கலாம்.
அது உள்ளே கொட்டுறேன் பாருங்கள். அது மேலே வச்சு நீங்கள் கொட்டுனீங்கன்னா கொஞ்சம் கூட வெளியே சிந்தாது, கையில் படாது, காரம் அடிக்காது. இல்லாட்டி நம்ம டக்குன்னு நம்ம கையில் பட்டுச்சுன்னா கூட நம்ம டக்குன்னு எதுலையாவது வச்சு தேய்ச்சிட்டோம்னா காரமாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள், கொஞ்சம் கூட சிந்தாது. அப்புறம் இந்த பாக்ஸ் இந்த அட்டை எடுத்து நம்ம குப்பையில் போட்டுடலாம். எல்லார் வீட்லேயுமே கல்யாண பத்திரிக்கை இருக்கும். அந்த கல்யாண பத்திரிக்கையிலேருந்து எடுத்துக்கோங்க. நியூஸ் பேப்பர் இருந்தால் கூட அதை கூட ரோல் பண்ணி வச்சு போடலாம். அது இல்லாதவங்க இதை வச்சு போடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நிறைய டிப்ஸ் உங்களுக்கு கிச்சனுக்கு தேவையான டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கிறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு வந்து லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிப்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. என்னோடய சேனல் நீங்கள் முத முறையாக பார்த்துருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், சி you. இன்னொரு வீடியோவில் நெக்ஸ்ட்டு டாபிக்கோடு உங்களோட சந்திக்க வர்றேன். பாய்.